நானூறு கோடி படத்தில் இருக்க நயனுடைய எந்த பார்ட்டும் பங்கும் இதில் வரக்கூடாது. அப்படி வந்தால் 10 கோடி கூடு. விக்னேஷ் சிவன் ஒரு திரைப்பட குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல. அவர் இந்த ராயப்பேட்டையில் மீனாகுமாரின்னு ஒரு போலீஸ் காவல்துறை ஆய்வாளர், பெண் காவல்துறை ஆய்வாளர், அவருடைய மகன்.
மகன்.
இந்த அளவுக்கு நயன்தாராவிடம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக மாறிட்டாரு விக்னேஷ் சிவன்.
விக்னேஸ்வரன்.
இந்த குழுதான் திரைப்படத்தையே கட்டுப்படுத்துகிறது. திரைப்படத்தை கட்டுப்படுத்துகிற இந்த குழுவினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நயன் பிரித்து எடுக்கப்பட்டார். யாரால? விக்னேஷ் சிவனால.
இவரால் விக்னேஷால.
அது அதை விட கோபம் யாருக்கு?
அதை விட கோவம் தனுஷ்க்கு.
தனுஷுக்கு. இத்தனை ஆண்டு காலம் திரைப்படத்துறையில தொடர்ந்து பயணித்த நான் நயன்தாராவுக்கு பல வாய்ப்புகளை வாங்கி கொடுத்துருக்கேன். வாய்ப்புகளை வாங்கி கொடுத்த என்னை விக்னேஷ் சிவன் தொடர் பிரித்து எடுத்துட்டார். நயன் என்ன சொல்றது? தனுஷ் ஒரு சுயநலக்காரன். ஒருவரை ஒருவர் தனிப்பட்ட முறையில் தாக்கி கொள்ளுகிற அளவுக்கு முரண்பாடா முத்தி போச்சு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நயன்தாரா தனுஷுடைய பனிப்போர், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நயன்தாரா தனுஷ் இரண்டு பேருமே 10 வருடங்களுக்கு முன்பு ஒரே குழுவில் இருந்தவர்கள். அனிருத், சிம்பு, தனுஷ், நயன்தாரா. இதை சுசித்ரா பலமுறை சொல்லியிருக்கா. விக்னேஷ் சிவன் ஒரு திரைப்பட குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல. அவர் இந்த ராயப்பேட்டையில் மீனாகுமாரின்னு ஒரு போலீஸ் காவல்துறை ஆய்வாளர், பெண் காவல்துறை ஆய்வாளர், அவருடைய மகன்.
மகன்.
நீங்கள் நானூறு கோடி படத்தில் மீனாகுமாரி ராதிகா கேரக்டர் அவங்க அம்மா கேரக்டர் தான். அவங்க அம்மா கேரக்டர் தான்.
கேரக்டர்.
அப்போ இந்த விக்னேஷ் சிவன் அனிருத்துடைய நண்பர், கல்லூரி நண்பர், பள்ளி நண்பர். அப்போ இந்த குழு கூடுகிற பொழுது இந்த குழுவுடைய உதவியாளராகத்தான் உள்ள போறார்
விக்னேஷ், அனிருத், விக்னேஷ்.
அனிருத், விக்னேஷ் சிவன். அனிருத் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார், ஒரு திரைப்பட வாய்ப்பு.
ம் ம்
சிம்பு வரலட்சுமி நடித்த
ம்
போடா போடி.
ம்.
இந்த படம் லண்டனில் எடுக்கப்பட்டு பல நாட்கள் படப்பிடிப்பு, கடைசியாக படம் பல பல கோடி நட்டம், படம் ஓடலை.
ம். ஓடலை.
அதான் முதல் படம்.
ம்.
அனிருத்துடைய நண்பராக தொடர்றாரு.
ம்.
அனிருத்திர கேட்குறார், எனக்கு ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடு.
ம்.
இவர்களெல்லாம் நீங்கள் அறையில் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிற பொழுது வெளியில் காத்து கொண்டிருந்தவர் தான் விக்னேஸ்வரன்.
விக்னேஷ்.
அப்போ இரண்டாவது படம் நயன்தாரா நாயகி, விஜய் சேதுபதி நாயகன், நானூறு அப்படின்னு படம்.
ம். நாயகன், ம்.
இது டைரக்டர் யாரு? விக்னேஷ் சிவன்.
தயாரிப்பு வந்து தனுஷ்.
தனுஷ்.
ம்.
இந்த வாய்ப்பை அனிருத் சொல்லி தனுஷ் ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறார்.
ம். ம்.
இந்த படம் நடிக்கிற பொழுதுதான் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல். நயன்தாராவை பொறுத்தவரை பல திரைப்பட உச்சபட்ச நட்சத்திரங்களால் ஏமாற்றப்பட்டவர்.
ம்.
நீங்கள் பிரபுதேவா, சிம்பு, இப்படி பல பேரால் ஏமாற்றப்பட்டவர். அப்போ இந்த வருத்தம் நயன்தாராவுக்கு நீண்ட காலம் இருந்தது. இருந்த போதிலும் தொடர்ந்து விக்னேஷ் சிவன் நயன்தாரா அந்த திரைப்படம் முடிகிற வரை
ம்.
நயன்தாராவை நீங்கள் உச்சபட்ச நடிகை, அவருக்கு அதிகபட்சம் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது அவரே ஒரு பாட்டு எழுதுறார்.
ம்.
என்ன பாட்டுதான், தங்கமே உன்னைத்தான் நான் நம்பி வந்தேனே. அப்போ இந்த அளவுக்கு நயன்தாராவிடம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக மாறிட்டாரு விக்னேஷ் சிவன்.
விக்னேஸ்வரன்.
இதுதான் அவருடைய திருமண நிகழ்ச்சி. திருமணம் முடிந்த பிறகு தனுஷோடு நயனுக்கு இருந்த அத்தனை தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டது. இதுக்கு தனுஷுக்கு பெரிய கோபம். ஏன்னா தனுஷ், அனிருத், நயன் இந்த கூட்டணி, பல பேர் இந்த கூட்டணியில உறுப்பினர்கள். இவர்கள் முடிவு பண்ணுவதுதான் திரைப்படத்தில். நீ சிவகார்த்திகேயனை இவங்க தான் உருவாக்குறாங்க, விக்னேஷ் சிவனோட இயக்குனராக இவங்க தான் உருவாக்குறாங்க.
உருவாக்குறாங்க.
இப்படி பல பேரை உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டணி, படம் எடுக்கக்கூடிய பல கோடியை ஃபைனான்ஸ் பண்ண முடியும். அனிருத் நினைச்சால் அனிருத் இசையமைக்க முடியும்.
இப்போ அனிருத்துக்கு தென்னிந்தியாவில் பிரபலமான ஒரு செய்தி நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய மகள் திருமணம் செய்வதாக ஒரு செய்தி அடிபடுது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுன்னு கூட அடிபடுது. அப்ப அந்த அளவுக்கு ரஜினியுடைய லதாவுடைய உறவினர், தனுஷு கஸ்தூர் ராஜாவுடைய மகன், ரஜினி மருமகன், இப்படி பல இந்த குழுதான் திரைப்படத்தையே கட்டுப்படுத்துகிறது. திரைப்படத்தை கட்டுப்படுத்துகிற இந்த குழுவினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நயன் பிரித்து எடுக்கப்பட்டார். யாரால?
இவரால விக்னேஷால.
விக்னேஷ் சிவனால. இப்ப விக்னேஷ் சிவன் மீது சரியான கோபம் தனுஷுக்கு.
தனுஷ்க்கு.
நன்றி கெட்டவன், நம்ம தான் இவனை இயக்குனராக்கணும், இதுக்கு பல கோடி நட்டம், பல கோடி பணம் போச்சு, இவ்வளவு செய்தோம், நம்மோடு நட்பாக இருந்த நயனை பிரித்து எடுத்துட்டாருன்னு விக்னேஷ்.
பிரிச்சுட்டாங்க.
இப்ப இதே பிரித்து எடுத்ததோடு மட்டுமல்லாமல் நீங்க விக்னேஷ் சிவன் நயன்தாரா கோஷ்டி நீங்க தமிழக அரசியல்ல உச்சபட்ச ஒரு அதிகார மையத்தோடு நீங்க தொடர்புக்கு போயிட்டாங்க. அது அதை விட கோபம் யாருக்கு?
அதை விட கோவம் தனுஷ்க்கு.
தனுஷுக்கு. தன்னிடமிருந்து தொடர்பு துண்டிக்கப்பட்டது, தன்னை விட மிகப்பெரிய ஒரு அதிகார மையம், அந்த மையத்தோடு நெருக்கம்.
அதிகாரம்,
இது நீண்ட நாள் கோபம் தனுஷுக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில நயன்தாராவுடைய திருமண ஆல்பம் நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல கொடுப்பதற்கு ஒரு ஒப்பந்தம்.
ஆல்பம் கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் அதுக்கு பேசியிருக்காங்க போல.
எல்லா படத்துல நடித்த நயன்தாராவுடைய சிறு சிறு காட்சிகள் எல்லாம் இணைக்கப்பட்டது.
காட்சிகள்.
எல்லாரும் மனம் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா நீங்க நானூறு படத்துல இருக்க நயனுடைய எந்த பார்ட்டும் பங்கும் இதில் வரக்கூடாது, அப்படி வந்தா 10 கோடி கூடு
அப்படின்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க.
இதுல நயனுக்கு என்ன கோபம்னா, பல படங்கள்ல தனுஷு சொன்ன பிறகு நீங்க பல படங்கள்ல நான் தனுஷுக்காக நடிச்சு கொடுத்துருக்கேன், அனிருத்துக்காக நடிச்சு கொடுத்துருக்கேன், இது இப்படிப்பட்ட நான் பல உதவிகளை செஞ்சிருக்கேன். ஆனால் எனக்கு
ஒரு சின்ன உதவி செய்ய மறந்துட்டார்.
இதுதான் நயனுக்கு கோபம். தனுஷுக்கு என்ன கோபம்னா, இத்தனை ஆண்டு காலம் திரைப்படத்துறையில தொடர்ந்து பயணித்த நான் நயன்தாராவுக்கு பல வாய்ப்புகளை வாங்கி கொடுத்துருக்கேன். வாய்ப்புகளை வாங்கி கொடுத்த என்னை விக்னேஷ் சிவன் தொடர் பிரித்து எடுத்துட்டார். இவர் எப்படியாவது பழி வாங்கணும், இவர் எப்படியாவது பழி வாங்கணும்.
பழி வாங்கணும்
இதற்கான வாய்ப்பு இந்த சின்ன வாய்ப்பு தான் கிடைச்சது. இதை சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்.
பயன்படுத்திட்டார்.
இதுதான் ரெண்டு பேருக்குமான சண்டை. இப்போ நயன் என்ன சொல்றது, தனுஷ் ஒரு சுயநலக்காரர்,
அது திரைப்படத்துல நல்லவன் போல காட்டுறாரு, மற்ற அவருடைய கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இந்த சண்டைக்கான மூல காரணம் என்னன்னா, இவருக்கான இவர் இன்னைக்கு இவருடைய தொடர்புல இல்லை. வாய்ப்பு கொடுத்த விக்னேஷ் சிவனும் தொடர்புல இல்லை. தன்னோடு தொடர்புல இருந்த நயன்தாராவை தொடர்பை துண்டிச்சிட்டாரு. இப்படி பல வேலைகளை
செஞ்சுட்டாரு.
செய்கிறார். இதுதான் இவர்கள் ரெண்டு பேருக்குமான முரண்பாடு. இந்த ரெண்டு பேருக்குமான முரண்பாடு திரைத்துறை முரண்பாடா மாறிச்சு. கேரளாவில் இருக்கிற நடிகைகள் பூரா, ஹீரோயினிகள் பூரா நயன்தாராக்கு சப்போர்ட்
சப்போர்ட் பண்றாங்க.
இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரைத்துறை முன்னணி நடிகைகள்லாம்
இல்ல, அவர் கேட்கறது அவருடைய உரிமை தானே.
இல்லை, கேட்பது உரிமை. அவர் என்ன 3 செகண்டுக்கு நான் 10 கோடி எப்படி கொடுக்க முடியும்னு விக்னேஷ் சிவன் நயன்தாராவும் கேட்குறாங்க. 3 செகண்ட்.
செகண்டுக்கு.
அது அவர் என்ன பண்றாரு, நீங்க அதை இணையதளத்துல இலவசமா பரவி விட்டாரு. இலவசமா போகுது. விக்னேஷ் சிவனும் நயன்தாரா பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி, திருமணத்துக்கு முன்பு நடிகையா இருந்த காலத்துல இந்த காட்சி 10 கோடி ரூபாய்க்கு பெருமதியான காட்சி அல்ல. இதுதான் இப்ப இரண்டு பேருக்குமான முரண்பாடு. இந்த முரண்பாடு ஒருவரை ஒருவர் தனிப்பட்ட முறையில் தாக்கி கொள்ளுகிற அளவுக்கு முரண்பாடா முத்தி போச்சு.
இல்ல, இன்னொரு விஷயமும் பேசுறாங்க. அதாவது வந்து என்னன்னா, இந்த ஆல்பம் வந்து இது வரைக்கும் யாருக்கும் தெரியாம இருந்தது, இதை வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக ஒரு நாடகமா கூட இருக்கலாமா அப்படின்னு கூட பேசுறாங்களே.
இல்லை, இது மனநோயாளிகள் அடிக்கடி இப்படித்தான் சொல்லுவான். ஆமா, ஏன்னா சண்டை பிடிப்பதெல்லாம் அவன் பப்ளிசிட்டின்னு எடுத்து எப்படி எடுத்துக்க முடியும்? தெருச்சண்டை மாதிரி ஆகிப்போச்சு. நீங்க நயன்தாராவும் தனுஷும் இந்த கூட்டணி உடைஞ்ச ஒரு 5 வருஷம் ஆகிப்போச்சு. 5 வருஷமா மறுபடியும் கூட்டணினா மக்கள் உண்மையை எது சொன்னாலும் நம்ப மாட்டானுமே. மக்கள் எதை உண்மை சொன்னாலும் நம்ப மாட்டான்.
ஏத்துக்க மாட்டாங்க. ம்.
அப்போ இதெல்லாம் மனநோயாளிகள் பார்ப்பாங்க.
ஏன் வந்து தனுஷ் வந்து இப்படி முரண்பாடான காரணங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு?
இல்லை, தனுஷனுடைய இயல்பான குணமே அதுதான்.
ம்.
சொந்த வாழ்க்கை தோல்வி, மனைவியிட்ட பிரிஞ்சிட்டாரு, 2 குழந்தைகளும் பிரிஞ்சிட்டாரு, திரைப்படத்தில் வாய்ப்பே இல்லை.
ம். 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 ம்.
இவர் ஒரு பிளே பாய்ன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
இவர் காலத்தில் அரசியலுக்கு இது திரைக்கு வந்தவர் தான் அஜித், விஜய், இவங்கெல்லாம் நீங்கள் உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
பிரசாந்த். ஆனால் இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே நகர முடியல.
ம்.
ஏன்?
ம்.
இவருக்கு திரைத்துறையில் எப்படி அடுத்த கட்டத்தை நகர்த்துவது, நல்ல கதை அம்சத்தோட படம் எடுப்பது, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் குடி குத்து கும்பாலம் இதனால் அவருடைய பெயர் மிகப்பெரிய திரைப்படத்துறையில விவாதத்துக்குரிய பொருளாக தனுஷுக்கு மாறி போச்சு.
ம். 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 ம்.
இப்போ ஒரு கருங்காலி மாலை போட்டிருக்கார்.
ம். ம்.
தன் மீது வருகிற விமர்சனங்கள்லாம் அந்த மாலை தடுக்கணும். எப்படி தடுக்கும்?
அவருடைய கேரக்டர் மாத்திக்கலன்னா அது எப்படி தடுக்கும்?
நீங்க அவரு கஸ்தூரிராஜா பையனே இல்லைன்னு ஒருத்தர் வழக்கு போடுறாரு.
ஆமா.
மேலூர் குமரேசன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்றாரு. என்னுடைய டெஸ்ட் ரத்தத்தையும் எடு, கஸ்தூரிராஜா ரத்தத்தை எடுன்னு இன்னைக்கு வரைக்கும் அது எடுக்கப்படலை. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்படித்தான் இந்த தனுசு நயன்தாராவுடைய சர்ச்சைகள் பரபரப்பாகி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமான. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.